கோபியை கழித்துங்க ஜெயிலுக்கு அனுப்பின பாக்யா அவமானப்பட்ட லாக்கப்பில் இருக்கிற சைக்கோ துடிக்கிற வாரிசுகள். இந்த மாதிரி இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பாக்கியலட்சுமி சீரியலில் இந்த ஒரு நாளுக்காகத்தான் இத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப பாக்கியா பார்த்தீங்கன்னா இப்போ சிங்கப்பெண்ணாக சீறிட்டாங்க. பாக்கியா மேலே வன்மத்தை கொட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஹோட்டல் சாப்பாட்டில் கலப்படத்தை செஞ்சது கோபி தான் அப்படிங்கிறது இப்போ செஃப் ஆனந்த் மூலியமாக பாக்கியாவுக்கு ஆதாரத்தோட கிடச்சிருச்சு. அந்த வகையில் கோபி கிட்ட வெறும் வாய் சவடால மட்டும் பாக்கியா விட்டுட்டு வரலை. இதுக்கு அடுத்தபடியாக ஆனந்தை கூட்டிட்டு டைரெக்டாகவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஆதாரத்தோட கோபி மேலே தப்பு இருக்குது அப்படிங்கிறத நிரூபித்து காட்டிட்டாங்க. ஸோ அந்த அடிப்படையில் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கோபியை கூட்டிகிட்டு போக ராதிகாவோட வீட்டுக்கு போலீஸ் வந்துட்டாங்க. அங்கே ராதிகா, மயு எல்லாருமே இருக்கும்போதே கோபியை அரெஸ்ட் ஆகி போலீஸ் ஜீப்பில் ஏறிட்டாரு. இதை பாக்கியா அவங்களுடைய வாசல்ல நின்று கெத்தா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததும் செழியன் அப்பா லாக்கப்புக்கு போறாரு அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி கிட்ட சொல்லி கோபியை பார்த்து பேச துடிச்சு போயிட்டாரு. இதை பார்த்ததும் செழியன் அப்பா லாக்கப்புக்கு போறாரு அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி கிட்ட சொல்லிட்டு கோபியை பார்த்து பேசுறதுக்காக போலீஸ் கிட்ட வராரு. எங்க அப்பா எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாரு, எங்க அப்பாவை விட்டுடுங்க அப்படிங்கிற மாதிரி துடிக்கிறாரு பயங்கரமா. ஆனா இனி யார் என்ன நினைச்சாலுமே பாக்கியாவோட ஆட்டத்தை தடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப கோபியை வசமா லாக் பண்ணிட்டாங்க பாக்கியா. இதுதான் கோபிக்கு சரியான பதிலடி அப்படிங்கிறதுக்கு ஏற்ப சைக்கோத்தனமாக நடந்துக்கிட்ட கோபிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியா வந்துட்டு சரியான தண்டனை கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த வகையில் சாப்பாட்டோட அருமை என்ன அப்படிங்கிறது புரியாத கோபிக்கு இனி ஜெயிலுக்கு போய் களி திங்கும் போது தான் அது புரிய வரும். இதை தொடர்ந்து பாக்கியா பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வெற்றியை நோக்கி போராடி நிச்சயமாக ஒரு தொழிலதிபராக வளர்ந்து காட்டுவாங்க. இதுக்கிடையில பாக்கியாவினுடைய பிள்ளைகள் என்னதான் கோபி பக்கம் சாஞ்சாலும் வீட்டுக்கு வந்த மருமகளும் சரி மாமியாரும் சரி பாக்கியாவுக்கு பக்கபலமாக இருக்கிறதுனால இனி பாக்கியாவினுடைய வெற்றியை யாராலையுமே தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு சொல்லலாம். ஸோ எனிவே அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்துட்டு கோபியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகும்போது கோபி வந்துட்டு ரொம்ப பயங்கர வன்மத்தோட வந்துட்டு பாக்கியாவை முறைச்சிக்கிட்டே இருப்பார். இதனால் கண்டிப்பாக அவருக்கு நிறைய ஆட்கள் தெரியும். அதனால் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ்னால அவர் சீக்கிரமே வெளியே வந்துடுவார். ஸோ அதுக்கப்புறமா ஏற்கனவே தன்னுடைய அப்பாவோட இறுதி சடங்குகளை தன்னை கலந்துக்க விடாமல் பண்ணதுக்கு பாக்கியா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு தான் இப்போ இவ்வளோ வேலைகள் வந்துட்டு பாக்கியாவுக்கு எதிராக பண்ணுறாரு. பட் இப்போது தன்னை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிகிட்டு போய் லாக்கப்பில் தள்ளிட்டாலே அப்படின்னு இன்னொரு கோபத்தில் பார்த்தீங்கன்னா இனி பாக்கியாவை என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு கண்டிப்பாக கோபி போயிடுவார். ஆக்சுவலாக இனியா அண்ட் செழியன்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே கோபிக்கு தான் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போது பாக்கியா தான் கோபி ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறமா இனி பாக்கியாவை என்ன மாதிரி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக இப்போ வரைக்குமே அவங்களுக்கு உண்மை தெரியாது. மேபி உண்மை தெரிகிற பட்சத்தில் கூட அவங்க கோபிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா இல்லை பாக்கியாவுக்கு எதிராக நிற்பாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் ராதிகா வேற பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் முறைச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இதனால் அவங்க கோபி பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி கோபிக்கு எதிராக நிற்பாங்களா இல்லை பாக்கியாவுக்கு எதிராக நிற்பாங்களா அப்படிங்கிற மாதிரியா நிறையவே ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இவர் அப்கமிங் எபிசோட்ஸில் காத்துட்டு இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர்.